Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். என்ன ஒரு அதிசயமான விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய திருமேனியில் விசேஷம் நடந்துட்டு இருக்கும்போது திருமேனிக்கு உயிர் பூட்டுற விதமாக திருமேனியுடைய அந்த கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீரென ஒரு கிளி வந்து அமர்ந்திருக்கு. அந்த கிளி அமர்ந்து அங்கு ஏதோ கொஞ்சம் பேசுவது போல அந்த இதில் வந்து தெரியுது. அந்த கொஞ்சம் பேசக்கூடிய காட்சி பார்க்கும்போது ஆண்டாள் கிட்ட அந்த கிளி ஏதோ சொல்வது போல, அந்த கிளி சொல்வதை ஆண்டாள் கேட்டு சிரிக்கிறது போல அந்த காட்சியானது அமைஞ்சிருக்கு. தற்போது அந்த மாதிரி காட்சி அமைஞ்சதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறீங்க. அதாவது கோவிலில் நடந்த அந்த அதிசயத்தை நடந்ததை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அந்த அதிசயத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய பல சிறப்புகளையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆண்டாளுங்கிறவங்க நம்மளை மாதிரி இதாக பிறந்து, அதாவது மனித பிறவி எடுத்து அதுக்கப்புறம் பெருமாளை வந்து திருமணம் செய்திருக்காங்க. அவங்க வளர்ந்த நாட்களும் சரி, அவங்களுடைய கோவிலும் சரி ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. அதனால் அந்த ஆண்டாள் பற்றிய முழு தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிளி அமர்ந்து அந்த உயிரோடு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த காட்சி வந்து முதல்ல பாருங்க. ஒரு சிலை மீது திடீரென அந்த கிளி அமர்ந்து கொஞ்சும் போது அந்த சிலை வந்து உயிர் பெற்றது போல சிரிக்கிறது பார்க்கறது நம்ம பார்க்கறது ரொம்ப பாக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. முதல்ல அந்த பாக்கியத்தை இந்த வீடியோவில் வந்து பெறுங்க. அதுக்கப்புறம் மீதியை வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி ஆண்டாளுடைய திருமேனியில் கிளி அமர்ந்து கொஞ்சக்கூடிய காட்சி. இந்த கொஞ்சக்கூடிய காட்சி பார்க்கும்போது உண்மையாலுமே தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அந்த கிளி எங்கே வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கிளி எங்கிருந்தோ திடீரென அந்த சிலை மீது வந்து பக்தர்கள் இருந்தும் கூட பயப்படாமல் அதே இடத்துல இருந்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பண்ணது ஒரு நெகிழ்ச்சியான விஷயமாகவே பார்க்கப்படுது. ஸோ இந்த ஆண்டாள் நாச்சியார் கோவிலுடைய வரலாறு பற்றி தெரியாதவங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் அருள்மிகு ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவிலுடைய தல வரலாறுகளை வந்து இந்த அதிசய வீடியோவோடு தெரிஞ்சுக்குங்க. வாங்க, ஆண்டாள் கோவில் பற்றிய முழு அதிசயங்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் பழமையான கோவில். எந்த அளவுக்கு பழமையான கோவில்னா ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுது. பெரியார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலம் தான் இத்திருத்தலமாகும். அதே போல் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான வைணவ கோவிலுக்கான சிறப்பையும் இது பெற்றிருக்கிறது என்பது இந்த கோவிலுடைய தனி சிறப்பு.
இந்த கோவிலானது இரண்டு பகுதிகளை வந்து கொண்டிருக்கு. முதல் பகுதியில் வடபத்ரசாயி பெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. இவருக்கு தான் ஆண்டாள் தன் மாலையை சூடி கொடுத்திருக்கிறாங்க என்று குரு பரம்பரை நூல்களில் குறிப்பிடப்படுகிறது. இங்கு அமைந்திருக்கக்கூடிய கோபுரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி தொண்ணூத்தாறு அடி உயரமும் பதினோரு அடுக்குகளையுமே கொண்டிருக்கு. மேலும் இதுதான் தமிழக அரசின் ராஜகோபுரத்துடைய முத்திரையில் இடம்பெற்றிருக்கிறது. இதுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகப்பெரிய ஒரு சிறப்பாக கருதப்படுது. இதற்கென தனி சிறப்பு இந்த கோபுரத்துக்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் கோவிலுடைய முதல் பகுதிக்கு அப்புறமா இரண்டாம் பகுதியானது வரும். இரண்டாவது பகுதியில் தான் ஆண்டாள் சன்னதியானது அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் பார்க்கும்போது சூடி கொடுத்த நாச்சியார் கோவில் என்ற பெயர் வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த கோவிலில் உற்சவர் ஆண்டாளுக்கு சுத்தப்படுத்தக்கூடிய மாலையில் கிளி அணிவிக்கப்படுகிறது. அதாவது இந்த கோவிலில் உற்சவர் ஆண்டாளுக்கு சுத்தப்படுத்தக்கூடிய மாலையில் கிளி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அணிவிக்கப்படுகிறது. இந்த கிளியை உருவாக்குவதற்கு ஒரு வம்சாவளியினர் இருக்கிறாங்க. தினந்தோறும் ஆண்டாளுக்கு கிளியை வந்து அவங்க மட்டுமே செய்து தருவாங்க. மாலையை அணிந்த ஆண்டாள் அழகு பார்த்ததாக கூறப்படக்கூடிய கண்ணாடி கிணறு இன்று உண்டியலாக அங்கு பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த கிளியை வந்து செய்து கொடுக்கக்கூடிய இது உடைய சாட்சியாக இன்றைக்கி இந்த வீடியோவில் லைவாக கிளி வந்தது நாம் பார்த்தோம். ஸோ ஆண்டாள் வந்து அந்த கிளியை வைத்திருக்கும் போது இன்னமும் ஆண்டாள் நேராக வந்து கிளிக்கிட்ட பேசுகிற மாதிரியும் கிளி ஆண்டாள் கிட்ட பேசுகிற மாதிரியும் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அதிசயத்தை பார்த்து இந்த தாள்களையும் தெரிஞ்சுக்கும் போது உண்மையாலுமே தெய்வ சக்தி நமக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப நமக்கு தெரிய வருது. அதே போல் திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுக்கு புரட்டாசி மூன்றாவது வாரம் சனிக்கிழமை அன்று இங்கே இருக்கக்கூடிய ஆண்டாள் சூடிய மாலை எடுத்து சென்று பெருமாளுக்கு அணிவிக்கிறாங்க. அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மூன்றாவது வார சனிக்கிழமை அன்னைக்கு ஆண்டாள் சூடிய இந்த மாலையை எடுத்து சென்று பெருமாளுக்கு அணிவிக்கிறாங்க ஒவ்வொரு வருடமும். அதே போல் ஆண்டாளுடைய திருக்கல்யாணத்திற்கும் திருப்பதி வெங்கடாசலபதி கோவிலில் இருந்து பட்டு புடவை இன்றளவும் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோவிலுடைய தனி சிறப்புகள் என்று சொல்லலாம். அதே போல் இந்த கோவிலுக்குன்னு ஒரு தல வரலாறு இருக்குது. அந்த தல வரலாறு என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். தல வரலாறு பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள ஒரு பகுதியை ராணி மல்லி என்பவர் ஆட்சி செய்து வந்தார். ராணி மல்லிக்கு வில்லி மற்றும் கண்டன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் காட்டிற்கு வேட்டையாட சென்றார்கள். அந்த சமயம் கண்டன் என்ற மகன் ஒரு புலியால் கொல்லப்பட்டார். இந்த உண்மையை தெரியாத ராணி மல்லி தனது மகன் என்ன ஆனார் என்று காட்டில் தேடிக்கொண்டு இருந்தார். வெகு நேரம் தேடி களைத்த பின்பு சிறிது நேரம் உறங்கிவிட்டார். அவரது கனவில் கடவுள் வந்து கண்டனுக்கு என்ன ஆயிற்று என்பதை விளக்கினார். உண்மையை புரிந்து கொண்ட மல்லி அந்த காட்டை சீரமைத்து சுத்தம் செய்தினால் அந்த காடானது ஒரு அழகான நகரமாக மாறிவிட்டது. இதன் காரணமாக அந்த நகரம் வில்லிபுத்தூர் என்ற பெயர் கொண்டு உருவானது. இந்த வில்லிபுத்தூர்ல தான் ஆண்டாள் பிறந்து வளர்ந்ததாக கூறப்படுகிறது. பெரியாழ்வாரின் மகள் ஆண்டாள் ஒரு நாள் பெருமாளுக்கு சாப்பிடுவதற்காக வைத்திருந்த பூவை அவள் தன் தலையில் சூடிக்கொண்டு அழகு பார்த்த பின்பு பெருமாளுக்கு அணிவிக்க கொடுத்திருக்கின்றார். இதனை அறியாத பெரியாழ்வார் பெருமாளுக்கு அந்த பூவை சூட்டிவிட்டார். ஒருமுறை பூவில் தலைமுடி இருந்ததை அறிந்த பெரியாழ்வார் அந்த பூவினை தவிர்த்துவிட்டு புதிய பூவை பெருமாளுக்கு சூட்டினார். அந்த சமயத்தில் ஆழ்வார் முன்னே தோன்றிய பெருமாள் கோதையின் கூந்தலில் சூடிய பூவைத்தான் சூடிக்கொள்வேன் என்று அவரிடம் கூறினார். இன்றும் கூட ஆண்டாளுக்கு சாத்தப்படக்கூடிய மாலையானது மறுநாள் காலையில் கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சாத்தப்படுகிறது. இந்த நகரத்தில் தான் திருமகளே தெய்வீக குழந்தையாக ஆண்டாள் அவதாரம் எடுத்து பிறந்ததன் காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயரில் இந்த கோவில் பெயரும் சேர்த்து அழைக்கப்பட்டு வருகிறது. திரு என்ற அடமொழியை கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று அழைக்கப்பட்டு வருகிறது இந்த கோவில். இவ்வளவு சிறப்புகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டாள் திருக்கோவிலை ஒரு முறை நாம் பார்த்தாலே நமக்கு பல வகையில் பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த கோவிலுக்கு நாம் போய் ஆண்டாளை தரிசனம் பண்ணால் திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வரம் உடனே கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வி அறிவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டாளை தரிசனம் பண்ணால் கல்வி அறிவு உண்டாகும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் தடைகள் இருந்ததுன்னா வியாபார தடைகள் நீங்கி வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம் வந்து இந்த தாயாரை தரிசனம் பண்ணால் கிடைக்கும். விவசாயம் செய்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு போனால் விவசாயம் செழிக்க ஆரம்பிக்கும். இந்த திருத்தலத்திற்கு வந்து மக்கள் வேண்டி கொண்டாலே அந்தந்த வேண்டுதல் அப்படியே பலிக்கும். அவ்வளோ சிறப்பு இந்த கோவிலுக்கு வந்து இருக்குது. இப்பேற்பட்ட ஆண்டாள் கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியை வந்து ஷேர் பண்ணுற வழியவும் தெரிஞ்சுக்குங்க. மதுரையிலிருந்து எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலானது அமைந்திருக்கு.
ஸோ பஸ் வசதி எல்லாமே உண்டு. இந்த கோவிலுக்கு ஈஸியாக நாம் வந்து போகலாம். அதே போல் தரிசன நேரம் காலை ஆறுலேருந்து பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணிலேருந்து எட்டு மணி வரை. ஸோ இந்த நேரத்தில் மட்டும்தான் ஆண்டாளை தரிசனம் பண்ண முடியும். மற்ற நேரங்கள்லாம் ஆண்டாளை தரிசனம் பண்ண முடியாது. ஆக மொத்தம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆண்டாளுடைய பல விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். மெயினாக ஆண்டாளுடைய திருமேனியில் கிளி அமர்ந்து காட்சி தந்த அதை நாம் பார்த்தது கண்டிப்பாக நமக்கு கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைச்சிருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் இந்த அதிசயத்தையும் இந்த தாள்களையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு லைக் பண்ணி ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ அவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அவங்களும் வீடியோ வந்து பார்ப்பாங்க. ஸோ பார்த்து ஆண்டாளுடைய அதிசயத்தையும் ஆண்டாளுடைய கதைகளையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ தெரிஞ்சு அவங்களும் வந்து ஆண்டாளுடைய புண்ணியத்தை வந்து பெற்றுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு அதிசய வீடியோவோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.